ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிற ஹேர் ஆயில் வந்து கேரளா மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நிரந்தரமாக நம்ம முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்குங்க. நம்ம என்ன தான் ஹேர் ஆயிலெலாம் வெளியில் வாங்கி ஹேருக்கு யூஸ் பண்ணாலும் அதில் வந்து கெமிக்கல் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது அப்படி இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக அவங்க வந்து பயன்படுத்திட்டு வர்றதுனால அவங்க முடி நல்லா லாங்காகவும் நல்லா கரு கருன்னு வளர்ந்து வருது.
அது மட்டும் இல்லைங்க, நரைமுடிகள் இல்லாமலும் வளருது. அப்படியே இளநரைகள் வந்தாலும் அதையும் தடுக்குது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டை ஆயிலை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதில் சேர்க்க போகிற முக்கியமான பொருள்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துருந்தலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கற்றாழை தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு மடல் இருந்தால் போதும். கொஞ்சம் பெரிய மடலாக பார்த்து எடுத்துக்கோங்க. நம்ம ஆயில் வந்து கம்மியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுனால நான் சின்ன மடலில் ஒரு மடல் மட்டும் எடுத்திருக்கேன். நல்லா எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு அதுலேருந்து ஒரு மஞ்சள் கலர் லிக்விட் வரும் பார்த்தீங்களா, அதையும் நல்லா சுத்தமாக எடுத்துகிட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இந்த சைடில் உள்ள முள்களெல்லாம் இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம இதை வந்து ரெண்டாக வகுந்து தான் எடுக்க போகிறோம். இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சு. இதை வந்து நடுப்பகுதியில் ரெண்டாக வகுந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஜெல் வந்து ரெண்டு பகுதியிலையுமே இருக்கும், மேலேயும் இருக்கும் கீழேயும் இருக்கும் ஜெல்லு. நடுப்பகுதியில் நம்ம என்ன வைக்க போகிறோம் அப்படின்னா வெந்தயம் தாங்க. இந்த மாதிரி வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த நடுப்பகுதியில் ஃபுல்லாக நம்ம வெந்தயத்தை வந்து ஃபில் பண்ணிடலாம். நல்லா இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வச்சிங்கன்னா அப்படியே நல்லா ஒட்டிக்கும் உங்களுக்கு. இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இதை வந்து ஊற விட்டுறணும். அப்போ தான் இது வந்து முளைஞ்சி வரும். லைட்டாக முளை வரும்பொழுது தான் இதை எடுத்து நம்ம பயன்படுத்தணும். அப்போ நல்லா உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ண வரைக்கும், அதாவது ஜெல் அதிகமாக இருக்கிற வரைக்கும் நம்ம வெந்தயத்தை ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா மூடி விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து அப்படியே வச்சிடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த கற்றாழையை நம்ம அப்படியே வச்சிடலாம். இதை அப்படியே ஓவர் நைட்க்கு அப்புறம் நான் எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். இப்போ ஓவர் நைட் ஆயிடுச்சு, நான் எடுத்துட்டேன். நீங்கள் வந்து இதை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு எடுத்து பயன்படுத்துங்க. நான் வீடியோ எடுக்கணுன்றதுனால கொஞ்சம் முன்னதாகவே எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், முளை வந்திருக்கா அப்படின்ட்டு நல்லா ஊறி இருக்குது. ஆனால் லைட்டாக ரொம்ப கம்மியாக முளை வந்திருக்கு. நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் பார்க்கும்போதே தெரியும் முளை வந்திருக்குது. அந்த மாதிரி வர ஸ்டேஜில் எடுத்து பயன்படுத்துங்க. இப்போ வந்து இதை வந்து குட்டி குட்டி பீஸாக நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வெந்தயத்தையோடய நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
குறைவான எண்ணெய் நான் பயன்படுத்த போகிறதுனால நான் ஒரு பீஸ் கற்றாழை தான் எடுத்திருக்கேன். அதுவும் இல்லாமல் இது ஒரு மீடியம் சைஸில் இருந்துச்சு, அதனால் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் நல்ல சதப்பகுதி உள்ள கற்றாழையாக எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடிப்பகுதியை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் க வெந்தயம் தான் இதுக்கு தேவைப்படும், அவ்வளோதான், அதுக்கு மேலே தேவைப்படாது. இப்போ அடுத்து நம்ம இது கூட என்னென்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். அடுத்து நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை மட்டும் எடுத்துக்கோங்க, உருவி இந்த மாதிரி. ஆனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஈரம் இல்லாமல் இருக்கணும். ஆமாம், ஈரத்தோடு நீங்கள் போட்டிங்கன்னா எண்ணெயில் ரொம்ப பொரிய ஆரம்பிச்சிடும். அதனால் ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா மருதாணி இலைகள் தாங்க எடுத்திருக்கோம். நான் ஃப்ரெஷ்ஷான மருதாணி வீட்டில் இருக்கிறதுனால அந்த மருதாணி இலைகளையே பயன்படுத்திட்டேன். உங்ககிட்ட மருதாணி இலைகள் இல்லைன்னா பொடி தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காம்புகள்லாம் இல்லாமல் மருதாணி இலைகளை அதுவும் ரெண்டு மூணு இனுக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எவ்வளோ கருவேப்பிலை எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு மருதாணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பயன்படுத்த போகிற பொருள்கள் எல்லாமே எந்த அளவு எண்ணெய்க்கு அப்படின்னா நூறு மில்லி தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக தான் வாங்கி இதுக்கு வந்து பயன்படுத்த போகிறேன். அதான் நல்லது நம்ம முடிக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டோம். இது கூட ஒரு சில முக்கியமான பொடிகளை வந்து ஆட் பண்ண போகிறோம். அதை ஆட் பண்ணும்பொழுது தான் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ நாம் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இரும்பு கடாயை நான் வந்து பயன்படுத்துகிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் இரும்பு கடாயை பயன்படுத்துங்க, அப்படி இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா அடிக்கனமான பாத்திரமாக வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த இரும்பு கடாய் நல்லா கொஞ்சம் ஹீட் ஆன உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க நூறு மில்லி தேங்காய் எண்ணெயை நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப கொதிக்க வேணாம். இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கற்றாழையும் வெந்தயமும் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இந்த கற்றாழை என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய முடியை வளர்ச்சியை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி தாங்க வெந்தயம் வந்து நல்லா குளிர்ச்சி முடியை வந்து நல்லா வளர வைக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதேமாதிரி முடி வந்து நல்லா ஷைனிங்காக சாஃப்டாக வச்சுக்கவும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. இப்போ இது வந்து நல்லா கொதிக்குதுங்களா, இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணும்பொழுது லோ ஃப்ளேமில் மட்டுமே பயன்படுத்துங்க. ஹையில் வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி கரிஞ்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள் நல்லா சுருங்கிருச்சு. அடுத்து நம்ம இதில் வந்து மருதாணி இலைகளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் வந்து நம்ம இது கூட ஒரு சில பொடிகளை தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் ஈவனாக நமக்கு வந்து எல்லாமே சேஞ்ச் ஆகி வரும். இப்போ பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்து இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது என்னென்னா கருஞ்சீரகத்தை தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம கருஞ்சீரகத்தை அரைக்க வேணாம், வறுக்கவும் வேணாம். அப்படியே நம்ம முழுசாக இருக்கிற கருஞ்சீரகத்தை வந்து நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் முழுசாக கூட ஆட் பண்ணணுன்றதில்ல, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கறதுக்கும் நல்லா கருகருன்னு வளர வைக்கிறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நிறைய முடிகள் வரதை வந்து தடை பண்ணும், அதுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காய் பொடி. நீங்கள் முழு நெல்லிக்காய் கிடச்சா கூட தாராளமாக இதில் வந்து பயன்படுத்திக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பொடியாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கரிசலாங்கண்ணி பொடி. இதுவும் உங்களுக்கு இலைகளாக கிடைச்சா கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்திக்கலாம் இலைகளாகவே. அப்படி இல்லைங்கல்ல இந்த மாதிரி பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு கலர் வந்து சூப்பராக சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கலக்க கலக்க பாருங்களேன், உங்களுக்கு கலர் வந்து ஆயிலோட கலர் வந்து நல்லா டார்க்காக மாறி வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கூட நல்லா டார்க்காக வந்துடும். அதேமாரி கன்சிஸ்டன்சி நல்லா உங்களுக்கு திக்காக கிடைக்கும். ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிடாதீங்க, கரிஞ்சிடவே கூடாது. கற்றாழையெல்லாம் பாருங்கள் நல்லா சுருங்கிருச்சு, கலர் நல்லா மாறி வருது. வெந்தயத்தோட கலரும் நல்லாவே சேஞ்ச் ஆயிரும் உங்களுக்கு. இப்போல்லாம் நமக்கு மார்க்கெட்டில் எவ்வளவோ ஹேர் ஆயில் வந்துருச்சுங்க, அதெல்லாம் பயன்படுத்தலாம். ஆனால் அந்தளவுக்கு ஒரு நேச்சுரல் இருக்காது. எப்படியாவது அதில் கெமிக்கல் ஆட் பண்ணியிருப்பாங்க. நம்ம இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு சூப்பராக ஒரு ஹேர் ஆயில் ரெடி பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நமக்கும் ஒரு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஹேருக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா நம்ம முடி வளர்ச்சியை கொடுக்கும். முடியை வந்து நல்லா கருகருன்னு வச்சுக்கும், நிறைய முடிகளே வராதுங்க. அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு நல்லா டார்க்காக சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் தான் நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். அது வரைக்குமே இதை வந்து இந்த மாதிரி சூடுபடுத்திடணும். அப்போ தான் நமக்கு ஆயில் வந்து கெட்டு போகாது, கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பார்க்குறதுக்கே செம்மையாக வந்திருக்கு பாருங்கள் ஹேர் ஆயில். நம்ம சேர்த்த எல்லா பொருள்களுமே நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் இரும்பு கடாயில் தான் பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆனால் இரும்பு கடாயில் பயன்படுத்துனீங்கன்னா அந்த அயன் சத்துக்களும் உள்ளே இறங்கி நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அயன் கடாய் பயன்படுத்த பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. கொதி நல்லாவே அடங்கிருச்சு. இது நல்லா ஆறட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டிங்கன்னா நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணுறது, இதை எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நல்லா தணுத்துருச்சு. நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு. இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் நம்ம வடிச்சிட்டு ஆயிலை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சல்லடை ஒன்று வச்சுருக்கேன். இதில் வடிகட்டி எடுக்க போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நல்ல கிளாத் போட்டு இந்த சல்லடைக்கு மேலேயே ஒரு கிளாத் போட்டு அதில் வடித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு பியூராக ஆயில் கிடைக்கும்.
ஏன்னா நம்ம பொடியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் நர நரன்னு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால சொல்கிறேன். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அந்த சக்கைகள்லாம் ஒதுக்கிட்டு ஆயிலை மட்டும் எடுத்து வடித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம எல்லா சக்கைகளையும் உள்ளே போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் வடிஞ்சிரும். இதே நீங்கள் கிளாத்தில் வடிகட்டி எடுக்கும் பொழுது நல்லா வந்து வடிஞ்சு வந்துடும், உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. இப்போ இப்படி வடிக்கும் பொழுது கொஞ்சம் ஆயில் வந்து வேஸ்ட் ஆக தான் செய்யுது. நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் நேரம் கழித்து நான் அதை வந்து கிளாத்தில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துருவேங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுனால அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உடஞ்சி நொறுங்கி அந்த ஆயில் மட்டும் நமக்கு வந்துடும் எல்லாமே. இப்போ நம்ம எல்லாத்தையும் வடிச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள் ஆயில் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்ல ஒரு பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம முடியில் அப்ளை பண்ணும்பொழுது நம்ம நரைமுடிகள்லாம் நல்லா வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். இப்போ இந்த ஆயிலை வந்து நான் ஒரு சின்ன பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடுறேன். நீங்கள் நல்ல ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரலாம். இதை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஷாம்பு போட்டு தான் வாஷ் பண்ணணும், சிகக்காய் போட்டு வாஷ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நார்மலாக உங்கள் தலையில் எப்படி எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிட்டு வரீங்களோ அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா கன்சிஸ்டன்சி உங்களுக்கு திக்காக கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். கொஞ்சம் எடுத்திங்கன்னா போதும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு. நரைமுடியில் இருக்கிறதே தெரியாது. ஏன்னா நல்லா ஒரு பிளாக் ஆயிரும். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ணால். எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் பிறந்த குழந்தைக்கு கூட இதை யூஸ் பண்ணலாம். இந்த ஆயிலை எதுவுமே பண்ணாது. கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு நம்ம கையிலையும் பிடிக்குதுன்னு பாருங்கள். நல்லா பிடிக்கும். எந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்குது பாருங்கள். நம்ம தொட்ட உடனே நல்ல ஒரு டார்க் கலருக்கு நமக்கு வந்திருக்கு. கேரள மக்கள்லாம் நிறைய இந்த மாதிரி ஆயிலை தான் ப்ரிப்பேர் பண்ணி அவங்க காலங்காலமாக பயன்படுத்திட்டு வர்றதுனால தான் அவங்க முடி சூப்பராக இருக்குங்க. நரைமுடிகளே வர்றதில்ல. அதனால் நம்மளும் இதை வந்து இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு நேச்சுரல் ஹேர் டை ஆயிலை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். நமக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஆயிலை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம தலையில் வச்சுக்கிறது, எந்த அளவுக்கு நம்ம மசாஜ்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ இந்த ஹேர் ஆயிலை என்னோட ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து நல்லா உச்ச தலையில நல்லா அப்ளை பண்ணிட்டுக்கோங்க. நல்லா அழுத்தி அப்ளை பண்ணிக்கணும். நீங்கள் அப்ளை பண்ணும்போதே நல்லா அழுத்தி ஒரு மசாஜ் பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா இப்படி பண்ணும்போது நல்லா ஸ்கால்ஃபில் இறங்கும் உங்களுக்கு. ஒழுகாத அளவுக்கு அப்படி நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டுக்கோங்க. ஹேர் ஃபாலெல்லாம் நல்லா கண்ட்ரோல் ஆயிரும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு முடியெல்லாம் குட்டி அங்கங்கே வழுக்கையாக இருக்குது, முடியே இல்லை அந்த இடத்துலலாம் அப்படின்னா கூட அந்த இடத்துல கூட நல்ல ஹேர் க்ரோத்தை கொடுக்கும் உங்களுக்கு. ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு அங்கெல்லாம் முடி முளைக்கிறது நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். இந்த ஆயில் தான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப முடி வந்து எனக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருந்ததுனால ரொம்ப முடியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால முடியெல்லாம் அங்கங்கே இல்லாமல் வழுக்க வழுக்கையாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க, நல்ல ஹேர் க்ரோத் இருக்குது. முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும் இந்த ஹேர் ஆயில். நான் மட்டும் பயன்படுத்துறது இல்லாமல் எங்கள் வீட்டில் எல்லாருமே இதை வந்து பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பயன்படுத்திட்டு நல்ல ரிசல்ட் இருக்குது வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உங்களுக்கு இந்த ஹேர் ஆயில் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஆல்ரெடி ரொம்ப குட்டியாக தான் இருக்க முடி. ஏன்னா நான் அடிக்கடி கட் பண்ணிப்பேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ தாங்க என் முடி வந்து நல்லா வளர ஆரம்பிக்குது. நான் இப்போ கட் பண்ணுறது இல்லை, ஏன்னா நல்லா வளர்க்கணும் அப்படின்ட்டு கட் பண்ணுறது இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த ஹேர் ஆயில் ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு. அதே மாதிரி என்னுடைய நரைமுடிகளை கொஞ்சம் கொஞ்சம் நல்லாவே சேஞ்ச் ஆகி வருது. இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக இந்த ஆயிலே யூஸ் பண்ணிக்கிறதுனா நமக்கு நிறைய முடிகளே வராது. நம்மளுடைய பசங்களுக்குலாம் இந்த மாதிரி ஆரம்பத்துலேருந்து இந்த ஹேர் ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது முடிகள் நிறைய முடிகள்லாம், அதாவது இளநரைகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஸ்டாப் ஆயிரும், வராது. வளர முடிகளை கருக்கருன்னு வளர ஆரம்பிக்கும். ஸோ நல்லா அப்ளை பண்ணியாச்சு. எப்படியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணுறது மட்டும் முக்கியம் இல்லைங்க, அதை வந்து கரெக்டாக அந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கணும். அப்போ தான் அது நல்லா பிளட் சர்க்குலேஷன் உண்டு பண்ணி நல்லா ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணும். அது மட்டும் ஹேர் ஃபால் தான் கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யும். ஒரு சிலர் வந்து ஆயில் அப்ளை பண்ணி அப்படி விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கால்பில் போகிற மாதிரிலாம் அப்ளை பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்குலாம் முடி வந்து நல்லா க்ரோ ஆகாது, சீக்கிரம் நிறைய முடிகள் வந்துடும். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. நல்லா அப்படியே விட்டுருவேன் நான். ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படியே இருக்கட்டும் விட போகிறேன். விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் நான் ஹேர் வாஷ் பண்ண போகிறேன். ஹேர் வாஷ் வந்து ஷாம்பு போட்டு தான் பண்ணுவோம், இல்லை ஷீக்காய் போட்டு தான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் எது வேணாலும் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் ஷாம்பெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. தாராளமாக யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நான் ஷாம்பு போட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன் முடி எப்படி இருக்கு அப்படின்ட்டு. நல்லா சாஃப்ட்டாக சில்கியாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த முடியெல்லாம் கொட்டி வழுக்கையாக இருக்கிறவங்களுக்கு, அந்த ஹேர் ஃபால், அதாவது அப்புறம் முடியே வளரல அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போட்டு. Thank you friends, bye.